पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे कामधेनवे।
श्रीगुरुराजो विजयते गुरुराजो विजयते गुरुराजो विजयते गुरुराजा।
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 கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குரு பாத திருவடி அடிபணிந்தார். தோட்டத்து மலர் போல அகம் மலர வேண்டும், மாசற்ற மதி போல முகம் மலர வேண்டும். பிரகலாத ராஜர் போல் திடபக்தி வேண்டும், பிரகலாத ராஜர் போல் திடபக்தி வேண்டும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குரு பாத திருவடி அடிபணிந்தார். ஒரு முறை உன்னிடம் கேட்டாலே போதும், தலைமுறை தலைமுறை காத்திடுவாய். திருமுகம் ஒரு முறை பார்த்தாலே போதும், தினம் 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 பரவசமே. உமை போன்ற ஒரு குரு ஸ்ரீ ராகவேந்திரா, உமை போன்ற ஒரு குரு ஸ்ரீ ராகவேந்திரா. எவருளர் எவருளர் எவரும் இல்லை, எவருளர் எவருளர் எவரும் இல்லை. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குருபாதர் திருவடி அடிபணிந்தார்.
ஒரு முறை நின் நாமம் உரைத்தாலே போதுமே, பல முறை பல முறை பலன் வருமே. ஒரு முறை நின் தலம் பதித்தாலே போதுமே, பல தலம் பல தலம் தரிசனமே. உமை போன்ற ஜகத்குரு ஸ்ரீ ராகவேந்திரா, உமை போன்ற ஜகத்குரு ஸ்ரீ ராகவேந்திரா, யாருளர் யாருளர் யாரும் இல்லை, யாருளர் யாருளர் யாரும் இல்லை. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குருபாதர் திருவடி அடிபணிந்தார். ஒரு முறை தீர்த்தம் பருகினால் போதுமே, கஷ்ட நஷ்டம் எல்லாம் கரைந்திடுமே. ஒரு முறை பரிமளம் புசித்தாலே போதுமே, நோய் நொடி மறுகணம் ஓடிடுமே. உமை போன்ற மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திரா, உமை போன்ற மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திரா, எங்குளர் எங்குளர் எங்குமில்லை, எங்குளர் எங்குளர் எங்குமில்லை. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குருபாதர் திருவடி அடிபணிந்தார்.
தோட்டத்து மலர் போல அகம் மலர வேண்டும், மாசற்ற மதி போல முகம் மலர வேண்டும். பிரகலாதராஜர் போல் திடபக்தி வேண்டும், பிரகலாதராஜர் போல் திடபக்தி வேண்டும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குருராஜர் அருளால் நிதம் நிதமே. சொன்னது பலிக்கும், சொல்வது இனிக்கும், குருபாத திருவடி அடிபணிந்தார்.
இது மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீகர ஆஞ்சநேயர் ராகவேந்திர சுவாமி சன்னிதானத்திலிருந்து பேசுகிறோம். இந்த மடமானது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரு புத்திய மட சுவாமிகள் அவர்களால் இந்த மடம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் பக்தாதிகள் அனைவரும் வந்திருந்து எல்லோரும் நல்லதாக அருளாசி பெற்று ராகவேந்திர சுவாமியினுடைய லட்சுமி ஆஞ்சநேயருடைய அருளாசியை பெற்று செல்கிறார். புத்திய மடம் என்பது அஸ்த உடுப்பினுடைய அஷ்டமடத்தில் உள்ள ஒரு மடம் இது. இந்த வருடமானது புத்திய மட சுவாமிகளானது உடுப்பினுடைய கிருஷ்ணருக்கு பூஜை செய்ய பரியாயம் என்ற உற்சவத்திலே அவர் கலந்து கொண்டு இரண்டு இரண்டு ஆண்டுகள் கிருஷ்ணருக்கு பூஜை செய்கின்றார். அதனுடைய சந்தர்ப்பத்திலே இது ஒரு ஒரு முக்கியமான இதாக கருதப்படுகிறது. எல்லோரும் வந்திருந்து அருளாட்சி புரிகிறார் ராகவேந்திரர். இங்கே இங்கே வந்து ஓமங்கள் அவனங்கள் எல்லாமே தினந்தோறும் நடக்கிறது. ரைட்ஸு ஒர்க்ஸ் எல்லாமே எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இங்கே பக்தாதிகள் அனைவரும் இங்கிருந்து வந்து கலந்து கொண்டு சிறப்பாக பெற்று வருகிறார்கள்.
ராகவேந்திர கோயில் பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்கிறது. இது வந்து உடுப்பிலேருந்து புத்திகை மட்டದ அதிபதியாக இருக்கிறவர் சுகுணேந்திர தீர்த்தரன்னுட்டு அவர் தான் இப்போ ப்ரெசண்ட்டு சுவாமிஜி ஆயிருக்கார். அவர் வந்து இது வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்காரு. இன்னும் அடுத்தது இருபத்தி நாலு இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு வந்து கிருஷ்ணர் கோயிலை பூஜையோட கைங்கரியம் நம்ம மட்டத்துக்கு வருது ரெண்டு வருஷம். அதே சந்தர்ப்பத்தில் இது வந்து எல்லா பக்தங்களுக்கு இங்கே வந்து யார் யார் சேவை பண்ணணுமோ அவங்கள எல்லாருக்குமே இங்கே சேவை நடக்கணும். அதே மாதிரி ராகவேந்திரரோட கிருபா கடாட்சம் அவர் எல்லாருக்குமே இருக்கணும்னுட்டு அவரோட சங்கல்பம். அதே மாதிரி இந்த பர்யாய சமயத்தில் நாங்கள் வந்து சுவாமிஜி வந்து ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்காங்களே, என்னென்னா எல்லா பக்த ஜனங்கள்கிட்ட கோட்டி கீதா லேகன யஜ்ஞான்னுட்டு ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்காரு. ஒரு கோடி ஜனங்கள்கிட்ட பகவத்கீதை எழுதிக்கணும், எழுந்துட்டு கிருஷ்ணனுக்கு சமர்ப்பணம் பண்ணணுன்ட்டு ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இங்கேயும் இங்கே மயிலாப்பூர், அதே மாதிரி நம்மளோட தாம்பரம்லேயும் ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கேயும் நம்மளோட கைங்கரியம் எல்லாம் ஓடின்னு இருக்குது. அதே மாதிரி எல்லா பக்தங்களும் இந்த சேவையெல்லாம் வாங்கிட்டு அதே மாதிரி சுவாமியோட அனுகிரகம் பண்ணணுன்ட்டு அனுகிரகம் கிடைக்கணுன்ட்டு நாங்கள் சுவாமிக்கிட்ட வேண்டின்னு இருக்கோம்.